யாரா இருந்தாலும் லைவில் வந்தவுடன் லைக்கை தட்டவும் மறந்துடக்கூடாது. மொத்த மொத்த சொல்றேன். ஹாய் ஜோஷ், எப்படி இருக்கீங்க? Welcome. நல்லா இருக்கீங்களா? ஓ, ரீசன்ட் அப்டேட் அதில் வந்து தமிழில் நேம் வச்சிட்டிங்களா? Okay okay. Like போடுங்கப்பா. ஃபஸ்ட்டு கமெண்டர் நீங்கள் தான். உங்களது தான் முதல் லைக்கு போடுங்க. Thank you முதல் லைக் போட்டதுக்கு. ரவி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரவி சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? இன்னைக்கு டே எப்படி போச்சு அதை சொல்லுங்க. ఇప్పుడు వేసిన టీయా దీనికి ముందు వేసి అది అది ఇప్పుడు వేసిన టీ బాగుంది.
ఇది సాయంకాలం వస్తుంది. లేదా పాలు.
వద్దు వద్దు వద్దు, నాకు ఆల్రెడీ కడుపు నిండి ఉంది.
మీకు మీకు మిగతా ఇష్టం.
అది అసలు నీళ్ళు ఏం తెస్తుంది? వట్టి నీళ్ళుగా ఉండిందంట. అన్న இங்கே தான் இருக்கார். ரெடி ஹாய் சொல்லு.
யாருக்கு?
ஜோஷ் அண்ணா எங்கன்னு கேட்டார்.
ஹாய் ஜோஸ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
బాగుంది లేదా?
ఏది బాగుంది కానీ టోటల్ డిఫరెంట్గా ఉంటుంది.
ఆ?
దాంట్లో ముందు రెండు ఇది కానీ అందంగా ఉంటుంది. అది
கண்ணாடி
தாடி என்ன தாடி பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். கத்திருப்பா இங்க பாருங்க, தாடி எப்படி இருக்கு, கட்டிங் பாருங்க இன்னைக்கு. அந்த தலை ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா இல்லைங்க. இங்க பாருங்க, சட்டியை கவுத்த மாதிரி இருக்கு.
எந்த கட்ட சத்தம் எப்படி சொல்லுது?
சோகமா இருக்கு அங்க பாருங்க மூஞ்சி.
அது எனக்கு சொன்னது, உனக்கா சொன்னாங்க?
ஏ திருப்பாங்க டீ குடிச்சு.
அது எனக்கு கமெண்ட் பண்ணது தெரியுமா தெரியாதா? இப்பதானே.
சரி, அந்த பக்கம் திருப்பு. என்ன வச்சாக்கா நான் இங்க டீ குடிச்சுட்டு இருக்கிறேன்.
சரி, குடி குடி. ஹாய், முதல்ல தாடி சேவ் பண்ண சொல்லுங்க. பண்ணல பண்ணி இப்ப பாத்தீங்களா கட்டிங் பாத்தீங்களா? இப்பதான் போயிட்டு வந்தாங்க கடைக்கு, ஷாப்புக்கு. சாதிக் thank you so மச்சுங்க. தெய்வமே லைக் போட்டதுக்கு நன்றி. கௌதம் என்னமோ சூரசம்ஹாரம் கமல் மாதிரியே இருக்கார் சகோ. சூரசம்ஹாரம் ஓகே, நான் பார்க்குறேன். அது என்ன படம்னு தெரியல. ஹாய் ஜெயபாண்டி, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்கப்பா. 41 பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு மட்டும் என்ன இது 5க்கு மேலே தாண்டலையே. ஸோ லைக்கு போட உங்களுக்கு மனம் இல்லை, அதான் ஏன் என்று எனக்கு தெரியவே இல்லை.